சந்தோஷமா இருக்கிறீங்களா? சந்தோஷமா இருக்கிறதுக்காக தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களை தெரிந்து கொண்டாங்க. துக்கப்பட்டு அழுகிறதுக்கு இல்ல. இந்த உலகத்துல உங்களுக்கு உபத்திரவம் உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. சொன்னது மட்டுமில்ல, இந்த உலகத்தை ஜெயித்தும் காட்டியிருக்காங்க. ஜெயித்த அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தான் நீங்கள் நானும் ஆராதிக்கிறோம். நாங்க ஜெயிக்க பிறந்தவர்கள். பரலோகம் போற வரைக்கும் எங்களுடைய எல்லா காரியங்களையும் வெற்றி மேல் வெற்றி எடுப்போம். ஆமென். இந்த நாளிலும் கூட யூடியூப் வழியாக பார்க்கிற ஒவ்வொரு யுத்த தளபதிகளையும், ஒவ்வொரு தம்பி தங்கைகளையும், ஒவ்வொரு பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸையும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இலவசமாய் பெற்றதை இலவசமாய் கொடு அப்படின்னு ஒரு தீமை ஆண்டவங்களுக்கு கொடுத்திருக்காங்க. மத்தேயு 10:8 உங்களுக்கு தெரியும். ஊழியத்துல இருக்கிற எங்களோட இணைஞ்சிருக்க ஒவ்வொருவருக்கு தெரியும். நாங்க எங்க ஊழியத்துல காணிக்க வாங்குறது இல்லை. ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்த அந்த வியாபாரத்தை பண்ணி இதுல வர்ற காசு எடுத்து தான் நாங்க இந்த ஊழியத்தை இலவசமாய் செய்து வருகிறோம். இந்த நாளிலும் கூட என்ன பார்க்க போறோம்னா, இந்த வீடியோல உதவி அப்படிங்கிற ஒரு காரியத்தை நாங்க பார்க்க போறோம். நிறைய தம்பி தங்கைகள் வந்து இதை குறிச்சான்னா ஒரு வீடியோ எங்களுக்கு வந்து நீங்க போடுங்கன்னு சொன்னதுனால இந்த வீடியோ போடுறோம், விளம்பரத்துக்காக இல்லை. இதை பார்த்து நாங்க செய்யணும், அதே மாதிரி இது அநேகருக்கு வந்து பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னு சொன்னதுனால இந்த வீடியோ நாங்க போடுறோம். நாங்க என்ன பண்ணுவோம்னா, இப்போ ஒரு 10,000 நான் சம்பாதிக்கிறேன்னு வைங்களேன், அதுல ஒரு 1000 ரூபாய் நான் தனியா எடுத்து வச்சிருவேன். ஒருவேளை எனக்கு ஒரு 1 லட்ச ரூபா லாபம் வருதுன்னு வைங்க, அதுல வந்து ஒரு 10,000 நான் எடுத்து வச்சுட்டு வருவோம். இப்படியே வந்து 10ல ஒரு பங்கு நான் எடுத்து வச்சு சேர்த்து வச்சுட்டு வருவோம். அதுல ஆண்டவர் வந்து எங்களுக்கு என்ன உதவி செய்யணும் மற்றவங்களுக்குன்னு அதை காண்பிக்கும் போது அதை வந்து நாங்க உதவி செய்யறோம். அதே மாதிரி ஊழியத்துக்கு வந்து இந்த பணத்தை எடுத்து தான் நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். நாங்க வெளியில போறது வர்றது மீட்டிங் பண்றது எல்லாமே இப்படிதான் பண்றோம். இந்த ஊழியத்துல ஒரு பார்ட் தான் இதுவும். நிறைய ஊழியங்கள்ல ஒவ்வொரு இது காரியங்கள் இருக்கு. அதாவது பாடல் ஊழியம் இருக்கு, புத்தகம் ஊழியம் இருக்கு, அப்படி நிறைய காரியங்கள் இருக்கு. அதுல ஒரு பார்ட் தான் இதுவுமே வந்து இந்த உணவு கொடுக்கறது. நாங்க என்ன பண்ணுவோம்னா, எங்ககிட்ட எவ்வளவு அமௌண்ட் இருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரி பிளான் பண்ணிடுவோம். முத நாளே நாங்க வந்து ஒரு ஹோட்டல்ல ஆர்டர் கொடுத்துருவோம், எத்தனை சாப்பாடு எங்களுக்கு வேணும் அது தனித்தனியா கட்டிருங்க அப்படின்னு. அதே மாதிரி தண்ணி பாட்டில்ஸ் எல்லாமே, வாட்டர் பாட்டில் எல்லாமே நம்ம வாங்கி வச்சுப்போம். என்ன பண்ணுவோம்னா, இன்னும் எல்லாராலையும் இந்த சாப்பாடு சாப்பிட முடியாது. சிலர் ரொம்ப வயசானவங்க இருப்பாங்க, அவங்களால ஒரு சாப்பாடை பிரிச்சு அவங்களால சாப்பிட முடியாது. அவங்களுக்கு நாங்க என்ன பண்ணுவோம்னா, பன்னு வாங்கிடுவோம். அது கொஞ்சம் சாஃப்டா இருக்கும், அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஈஸியா இருக்கும். பன்னு, ஒரு 2 பண்ணோ 3 பண்ணு ஒரு கவர்ல. அதே மாதிரி வாழைப்பழம் வாங்கிடுவோம். ஒரு கவர்ல 2 பண்ணுனா 2 வாழைப்பழம், 3 பண்ணுனா 3 வாழைப்பழம், ஒரு தண்ணி பாட்டில், இது ஒருத்தவங்களுக்கு. இப்படி இதெல்லாமே நாங்க கலெக்ட் பண்ணிடுவோம். அதே மாதிரி இப்ப வந்து குளிர்காலமா இருக்கிறதுனால நிறைய பாவம் வயசானவங்க ரோட்ல இருப்பாங்க, குளிர்ல நடுங்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு தேவையான பெட்ஷீட்ஸ் வாங்கிடுவோம். வந்து அவங்களுக்கு மேல போத்திக்கிறதுக்கு உண்டான போர்வை வாங்கிடுவோம். இதெல்லாமே நாங்க கடையில போய் நாங்களே தான் வாங்குவோம். இப்ப நம்ம கிட்ட பணம் இருக்குன்னு நாங்க அந்த பணத்தை நிறைய பேர் கொடுத்து இதை வாங்கிட்டு வாங்க, இல்லாட்டி இதை வாங்கி கொடுங்க அப்படின்னு நம்ம சொல்றது கிடையாது. உங்களுக்கும் அதுதான் நாங்க சொல்றோம். நீங்க உதவி செய்ய விரும்பினால் வந்து நீங்களே இறங்கி செய்யுங்க. வந்து இப்ப நாங்க என்ன பண்ணோம்னா இதெல்லாமே வாங்கிட்டு நான் என் ஒய்ஃபும் 2 மகன்களும் என்ன செய்வோம்னா கார்ல எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஆண்டவர்கிட்ட ப்ரேயர் பண்ணுவோம். அந்த ஃபுட்டு அந்த வாட்டர் மேலாம் கை வச்சு, ஆண்டவரே இது இவங்க சாப்பிடும்போது குடிக்கும் போது இவங்களுக்கு ஒரு சுகத்தை கொண்டு வரணும், ஒருவேளை இவங்களுக்கு வியாதி இருந்தா அந்த வியாதியை நீங்க சுகமாக்குங்க, இவங்களுக்கு ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வேணும் அப்படின்னு நாங்க ப்ரேயர் பண்ணிட்டு தான் போவோம். நீங்க காண்பீங்க ஆண்டவரே இது யாருக்கெல்லாம் கொடுக்கன்னு. இப்படி ஆண்டவர் வந்து காட்டிக்கிட்டே வருவாங்க யாருக்கு கொடுக்கன்னு. அப்ப அவங்களுக்கு கொடுப்போம். வந்து ரோட்ல போறவங்க ஆண்டவர் காட்டுவாங்க இப்படி போ அப்படின்னு. அப்போ ஒரு ஏரியா செலக்ட் பண்ணி அங்கிருந்து நாங்க கொடுக்க ஆரம்பிப்போம். இப்படி நாங்க எங்க கையால கொடுப்போம். இதுல நிறைய படிப்பினைகள் நாங்க படிக்கலாம். நம்ம கையால கொடுக்கும் போது ஒரு பெரிய சந்தோஷம் நம்மளுக்கு கிடைக்கும். அவங்க யாருன்னு நம்மளுக்கு தெரியாது, அவங்களுக்கும் நம்மளை யாருன்னு தெரியாது. ஒரு சில வயசானவங்க இருப்பாங்க, கொண்டு போய் கொடுக்கும் போதே வந்து எதுக்கு கொடுக்குறீங்கன்னு கேட்பாங்க, பிறந்த நாளா இல்லாட்டி ஏதாவது விசேஷமான்னு கேட்பாங்க. அப்ப எங்களோட பேசுறதுக்கு ஆசைப்படுவாங்க. அப்ப நாங்க கொஞ்ச நேரம் இருந்து அவங்களோட நாங்க பேசிட்டு இந்த ஃபுட்டை கொடுத்துட்டு வருவோம். வந்து பாத்தீங்கன்னா அவங்க முகத்துல அவ்வளவு சந்தோஷத்தை பார்க்கலாம். நிறைய காரியங்கள் இதுல வந்து நடக்கும், நிறைய சம்பவங்கள் இருக்கு. ஆனா நம்ம அது எல்லாத்தையும் காட்டுறதுக்கும் சொல்றதுக்கும் டைம் பத்தாது. ஒரு சில சம்பவங்கள் சொல்றேன். ஒரு நேரம் அப்படிதான் என் பையன் இறங்கி இந்த ஃபுட்டை ஒருத்தர் சைக்கிள்ல போகும்போது ஆண்டவர் காட்டினாங்க அவருக்கு கொடு அப்படின்னு. என் பையன் இறங்கி இந்த ஃபுட்டை அவர்கிட்ட போய் கொடுக்கும்போது அவர் என்னன்னு கேட்கிறாரு, இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்டீங்களான்னோன்னு இல்லைன்னோன்னு சாப்பாடை கொடுக்குறாரு. அவருக்கு ஒரே சந்தோஷம். அந்த சாப்பாடை வாங்கிட்டு அவர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன செடி இருந்துச்சு. என் பையனை கூப்பிட்டு இந்த செடி நீங்க உங்களுக்கு தரட்டுமா, நீங்க வச்சுக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாரு. அப்ப என் பையன் இல்ல எங்ககிட்ட இருக்கு, நீங்களே இதை வளர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தா. அப்படி இதுல என்ன ஒரு அற்புதமான காரியம் பாருங்க. ஒரு சாதாரண ஒரு ஏழை மனிதர் தான் வந்து அவருக்குள்ள ஒரு பணக்கார குணத்தை வந்து அன்னைக்கு என் பையன் பார்த்தாப்புல. இந்த மாதிரி நம்ம பிள்ளைங்க வந்து நிறைய இன்சிடென்ட் இதுல கத்துப்பாங்க. இப்படி ஒரு உலகம் இருக்கு அப்படின்னு நம்ம பிள்ளைங்களுக்கு காட்டணும். எதிர்கால சந்ததியை நாங்க அன்புனால உருவாக்கணும். நம்ம கிட்ட இருக்கிற பெருமை, நம்ம கிட்ட இருக்கிற போட்டிகள், அதெல்லாமே இந்த மாதிரி காரியத்தில் நம்ம ஈடுபடும் போது அதெல்லாமே கடவுள் எங்களை கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க. பிள்ளைங்களுக்கு தெரியும் இதுதான் உலகம். பிள்ளைங்க வேற உலகத்துல போயிட்டு இருக்காங்க. சினிமா, இந்த மாதிரி ரவுடிசம், டிஸ்கோ, டான்ஸு, பந்தா இதுகள்ல போறாங்க. அது இல்ல உலகம். இயேசு கிறிஸ்து ஒரு அன்பான உலகத்தை வச்சிருக்கிறாங்க, மற்றவர்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதை தான் நாங்க எங்க பிள்ளைங்களுக்கு நாங்க கற்றுக் கொடுக்குறோம், நாங்களும் செய்யறோம். நிறைய நான் பணம் வச்சிருக்கேன், நிறைய என்னோட தேவைகள்லாம் சந்திக்கப்பட்டுட்டு அப்படி இல்லை. எனக்கும் கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாமே இருக்கு. என்னோட தேவைகளும் சந்திக்கப்படாம இருக்கு. நிறைய நான் பணத்தை வச்சுட்டு செய்யறேன்னு அப்படியெல்லாம் இல்லை. வந்து ஆண்டவர் எனக்கு கொடுக்கிற காரியங்கள்ல எனக்கு எவ்வளவு தேவைகள் இருந்தாலும் இந்த காரியத்தை வந்து நாங்க செஞ்சுட்டு வருகிறோம். அதாவது ஊழியத்துல இது ஒரு பார்ட். கண்டிப்பா இதை நீங்க வந்து செய்யுங்க. இது உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆரம்பமா இருக்கும் உங்க வாழ்க்கையில. நிறைய பேர் இந்த உதவிகள் செய்துட்டு இருக்கிறீங்க. உங்களை நான் இயேசு கிறிஸ்து நாமத்தை நான் பாராட்டுகிறேன். இன்னும் தொடர்ந்து செய்யுங்க. இந்த காரியங்களை நாங்க இன்னைக்கு எப்படி செய்ய போறோம், ஒரு சின்ன வீடியோ வழியா இதை நம்ம பார்க்க போறோம். வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம். எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். ஃபுட்டு பார்த்தீங்க, வாட்டர் பாட்டில், பெட்ஷீட் எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். இனி கொடுக்கறது தான். வாங்க அப்படியே நம்ம கொடுத்துட்டு போகலாம். எல்லாத்தையும் நீங்க பார்த்தீங்க, எப்படி நாங்க ஒவ்வொரு காரியங்கள் வாங்கினோம், அதை எப்படி கொடுத்தோம் எல்லாமே பார்த்தீங்க. இதை நாங்க வீடியோல காமிச்சது கொஞ்சம் தான், ஏன்னா நிறைய காமிக்க முடியாது, வீடியோ ரொம்ப லாங்கா போயிட்டு இருக்கும். வந்து ஆண்டவர் வந்து சொன்ன காரியங்கள் தான் வந்து உன்னைய நேசிக்கிற மாதிரி பிறனை நேசின்னு ஆண்டவர் சொல்லியிருக்காங்க. முதல்ல அன்பு தான் பிரதானம். ஆண்டவர் அதை தான் நம்மளை கடைப்பிடிக்க சொல்றாங்க. இந்த அன்பை வந்து கடைப்பிடிக்க நம்ம ட்ரை பண்ணுவோம். ஒரு அன்பான அழகான ஒரு உலகத்தை உண்டாக்கும். மீண்டும் கர்த்தர் சேனைகள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு யுத்த தளபதிகளுக்கும், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க அம்மா, அப்பா, அக்கா, அண்ணன்மார், தம்பி, தங்கைகளுக்கும் என்னுடைய வாழ்த்துகள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இன்னும் நீங்க இந்த காரியங்களை முயற்சி செய்யுங்க. பெரிய காரியங்கள் ஆண்டவர் செய்வாங்க. ஒருவேளை என்கிட்ட இந்த வசதி இல்லை, என்கிட்ட கார் இல்லை, என்கிட்ட பைக் தான் இருக்கு, இல்லாட்டி என்கிட்ட பைக்கும் இல்லை அப்படின்னு இருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு 100 ரூபா இருந்தா போதும், ஒரு சாப்பாடு ஒரு தண்ணி பாட்டில் வாங்கி நீங்க கொடுக்கலாம். ஆண்டவர் அதை பார்த்து உங்களை அற்புதமாய் ஆசீர்வதிப்பாங்க. இதை முயற்சி செய்யுங்க. இந்த நாள்ல இருந்து நீங்க ஆரம்பம் செய்யுங்க. ஒரு பெரிய ஒரு வெற்றி உங்க வாழ்க்கையில அது கொண்டு வரும். தொடர்ந்து உங்க ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.